العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق. صدق الله العظيم. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்று 27 ஜுசுக்கள் ஓதி முடித்திருக்கின்றோம். ரமலான் நம்மளை விட்டு வெகு விரைவாக சென்று கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. இந்த ரமலானை மீதி உள்ள நாட்களை நல்ல முறையில் அமல் செய்து பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது, இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், நிச்சயமாக இந்த குர்ஆன் நேர்த்தியான பாதையை வழிகாட்டுகிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இந்த குர்ஆனை வைத்து, இந்த குர்ஆனின் மூலமாக எத்தனையோ பேர்கள் நேர் வழி பெற்று இருக்கிறார்கள். அந்த காலத்திலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹ்ல ஓதி இருப்பாங்கன்னா, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுறத சில பேர் செவி மடித்தாவே என்ன செஞ்சிருவாங்கன்னா ஈமான் கொண்டுருவாங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா, காப்பீர்கள்னா அந்த பக்கம் போகாதீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஓதிக்கி இருக்காங்க, காதுல ஏதாவது அடைச்சிக்கிட்டு போங்க, காதுல ரெண்டையும் பஞ்சு வச்சு அடைச்சிருங்க, இல்லாட்டி கை வச்சு அடைச்சிருங்க, அப்படி மறைச்சிக்கிட்டு தான் போவாங்க, காதை அடைச்சிக்கிட்டு தான். சில பேர் என்ன செய்வாங்க, அப்படி என்னதான் ஓதுறாங்கன்னு பார்த்துருவோம்டா அப்படின்னு சொல்லி அங்கே அந்த இடத்துல போய் காதை திறந்து பார்த்தாங்க, கையை எடுத்துட்டாங்கன்னா உடனே அவங்க ஓதுறதை ஃபுல்லாக அப்படியே கேட்டு என்ன செஞ்சிருவாங்களா, உடனே ஈமான் கொண்டுருவாங்க. ஆமா, இதுதான் உண்மையான ஈமான் அப்படி. அந்த அளவு குர்ஆன் வந்து நேரான வழியை காட்டி கொடுக்குது. அதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நம்மெல்லாம் கேள்விப்பட்ட சம்பவம் தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லணும்னு சொல்லி தான் வேகமாக வந்தாங்க. அதுக்கடுத்து நடுவில் பார்த்து உன்னுடைய சகோதரியை ஃபஸ்ட்டு பார்த்து திருத்து, அவங்களே ஈமான் கொண்டுட்டாங்க, நேரான பாதைக்கு வந்துட்டாங்க, அப்படியா அப்படின்னு சொல்லி வேகமாக தங்கச்சியை போகும்பொழுதுதான் தங்கச்சி என்ன சொன்னாங்க, அந்த குர்ஆனை காட்டினதையுமே குர்ஆன் வசனத்தை ஓதி காமிச்சாங்க. தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தஸ்கிரத்தல் லிமன் யக்ஷா. ஒரு 10,000 ஓதி இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படியே மனசு மாறி உண்மையிலேயே இதுதான் உண்மையான மார்க்கம் அப்படின்னு சொல்லி உடனே ஈமான் கொண்டாங்க. இது எக்கச்சக்கமான ஆட்களுக்கு காபீர்களா இருந்தாலும் சரி அவங்களையும் நேர் வழி காட்டும், இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்து பொடுபோக்காக இருந்தாலும் சரி அவங்களுக்கும் இந்த குர்ஆன் நேர் வழியை காட்டத்தான் செய்யும். எல்லாத்துக்குமே அல்லாஹ் தாலா இந்த குர்ஆனை நேரான நேர் வழியை காட்டுவதற்கு தான் அல்லாஹ் தாலா நம்மளுக்கு வச்சிருக்கான். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக். அல்லாஹ் தாலா எந்த நேரத்துல எப்படி ஈமான கொடுப்பானே நம்மளுக்கு தெரியாது. மணிக்கணக்கில் பயான் பேசுவாங்க, 1 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்து பயான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு நாள் கூட அவங்களுக்கு வந்து ஹிதாயத்துக்கு ஒரு வாசலே திறக்கப்படாது. சில சமயத்துல இப்படி தெருவுல போகும்பொழுது ஏதாவது ஒரு ஹதீஸ் சொன்னான்னா அந்த ஹதீஸ் வந்து ஆழமா போய் பதிஞ்சிடும். ஏதாவது ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதுனோம்னா இதுதான் அல்லாஹ் இப்படித்தான் சொன்னான பிறகு அதன் மூலமா திருந்தி எத்தனை பேர் நேர வேலையா வந்திருக்காங்க. மணிக்கணக்கில் பயான் பேசினா கூட திருந்தாத ஒரு சமூகம் சில சமயத்துல ஒரு ஆயத்து ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லும் பொழுது அதுல இருந்து அல்லாஹ் தாலா எப்படியாவது அல்லாஹ் தாலா ஹிதாயத்துங்கிற வாசலை வந்து யார் கையில வச்சிருக்கான்? அல்லாஹ்வுடைய கையில தான் வச்சிருக்கான். யாருக்கு எப்ப கொடுப்பாங்கன்னே தெரியாது. அதே போலதான் ஃபுதைல் இப்னு இயாத் அப்படின்னு ஒரு இறைநேசர், அவங்க என்ன செஞ்சாங்க, ஆரம்பத்துல வழிப்பறி கொள்ளையர், பயங்கரமான கொள்ளையர். அவரை பத்தி சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னா அந்த ஊர்லயே நம்ம சொல்லுவோம்ல, பிள்ளைகளுக்கெல்லாம் நீ சாப்பிடாட்டி பேய் வந்துடும், நாய் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, பூச்சாண்டி வந்துருவாங்க அப்படிலாம் சில பேர் கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க. அதே போல என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் பொழுது இங்க பாரு நீ சாப்பிடலன்னு சொன்னா புடையலி புனி இயாள் வந்துருவாரு, பேசாம சாப்பிடு அப்படியா அப்படின்னு சொல்லி வேகமா போய் சாப்பிடுவான். அதே போல ஒவ்வொரு ஆளையும் மிரட்டும் பொழுது புதையலி புனி இயாள் வந்துருவாரு, அந்த வழியில போனாவே பயப்படுவாங்களாம். அங்க பயங்கரமான கொடூரமான ஆளு, எல்லா பொருளையும் பறிச்சிருவாப்புல அப்படின்னு சொல்லி இரவோட இரவா நைட்டெல்லாம் ரொம்ப பாதுகாத்தா அவங்க அந்த கிராமமே ஒரு பதட்டமா தான் இருக்குமா எப்பயுமே. அவரை நினைச்சு நினைச்சு புதையல் குடி யாழுங்கிறவரை நினைச்சு நினைச்சு எப்பயுமே பதட்டமா தான் இருக்கும். அந்த அளவு ஊருக்கு மத்தியில அவரை கண்டாவே பயம், அந்த அளவு வழிப்பறியா செஞ்சிருப்பார். அதே போலதான் ஒரு நாள் என்ன செஞ்சாராம், ஒரு வீட்டுக்குள்ள தவிட்டார். ஒரு வீட்டுக்குள்ள தவி பொருட்கள்லாம் எடுக்கலாம்னு போயிருக்காரு. போயிருக்கும் பொழுதுதான் அந்த வீட்டுல ஒரு பெண்மணி வந்து என்ன செஞ்சிருக்காங்க, குர்ஆன் ஆயத்து ஓதிருக்காங்க. அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக்.
அல்லாஹ் இந்த ஆயத்துடைய விளக்கம் என்னன்னா, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வை அஞ்சுவதற்கும் குர்ஆனை பணிவதற்கும் அல்லாஹ்வை அஞ்சுவதற்கும் குர்ஆனின் சொன்னபடி வாழ்க்கையை நடத்துவதற்கும் ஈமான் கொண்டவர்களுக்கு ஒன்றும் நேரம் வரவில்லையா? அவர்களுக்கு அவங்களுடைய உள்ளம் அச்சப்பட தேவையில்லையா? இப்படி அசால்ட்டா இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா இப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை போல அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, ஓதி காமிச்சாங்க. அவங்க சும்மா ஓதிக்கிருக்காங்க. இவர் திருட வந்தவர் இப்படி கவனிக்கிறாரு, ஆஹா நம்ம ஈமான் கொண்டிருக்கோம், முஸ்லீமா இருந்திருக்கோம், இப்படி வாழ்க்கை ஃபுல்லா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரே திருத்திக்கிட்டே உட்காந்துருக்கோம், வழிப்பறி செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நம்மளுடைய மௌத்துன்னு ஒண்ணு இருக்கே, தப்பிக்க முடியுமா? இப்ப நம்ம வாலிபத்துல இருக்கோம், அதனால எவ்வளவு சேட்டைகள் பண்றோம், எல்லாம் செய்யறோம், எல்லாம் பண்றோம். ஆனா முதியோர் வரும், வயோதிகம் வரும், அதுக்கு அடுத்து மௌத்துன்னு வரும், மௌத்தை விட்டு யாரும் தப்பிக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாயிட்டாங்க, என்ன சஹாபா யாரெல்லாம் இஸ்லாத்து சொன்னா அவங்களும் வஃபாத்தாயிட்டாங்க. இஸ்லாம் மனிதர்கள் படைக்கப்பட்டாவே வஃபாத்து தானா எல்லா உயிரினங்களும். அப்படிப்பட்ட ஒரு நம்மளுக்கு இந்த இருக்குமே, அல்லா இடத்துல திரும்பி போகணுமே அப்படின்னு சொல்லிதான் அவருக்கு என்ன வந்து என்ன செஞ்சா ஒரு அச்சம் வந்துருச்சு. அச்சம் வந்து உடனே இனிமேல இருந்து அவங்க வந்து திருடே கூடாது, அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழணும், ஏன்னா எப்போ மௌத்து வரும் தெரியாது, ஒன்னமும் நேரம் வரவில்லையா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா எச்சரிக்கை பண்ற மாதிரியா இருக்கான் அப்படின்னு சொல்லி அதுக்கடுத்து எத்தனை இடத்துல அவர் வாழ்க்கையில திருடினாரோ, எந்த பொருள்கள்லாம் எடுத்தாரோ அதை ஃபுல்லா கணக்கிட்டு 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 எல்லா பொருளையும் அந்தந்த உரிமையாளர்கள்ட்ட சேர்த்துட்டு பெரிய இறைநேசராக ஆயிட்டாங்க. அப்படியே காட்டுக்குள்ள போனாங்க. அல்லாஹ் தவம் கண்டு தவம் கண்டு அல்லாஹ் அஞ்சி அஞ்சி அதுக்கு பாவ மன்னிப்பு தேடி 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 மிகப்பெரிய இறைநேசர் ஆயிட்டாங்க. இப்பயும் அவரை பத்தி பேசுறோம்னா என்ன காரணம்? அவர் ஒரே கொள்ளையரா இருந்தாவே இப்ப பத்தி அதை அந்த ஒரு சமயத்திலே புரிஞ்சிருக்கும். ஆனா அவர் எவ்வளோ காலத்துக்கு பின்னாடியும் நம்மளும் இந்த பள்ளியில உட்கார்ந்து அவரை பத்தி பேசுறோம்னா இறை அச்சம் தான். இறை அச்சத்தை அந்த குர்ஆன் மூலமாக அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வான வழியை காட்டியிருக்கு. அதனால அல்லாஹு தாலா எந்த சமயத்துல அல்லாஹு தாலா நேரான பாதையை கொடுப்பான் அப்படிங்கிறது தெரியாது. அல்லாஹு தாலா நம்ம அனைவர்களுக்கும் இந்த குர்ஆனை நேரான வழியை காட்டுவதற்கு அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. இதன் மூலமாக சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹு தாலா நம்மளுக்கு குர்ஆனின் மூலமாக கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.